வணக்கம். எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறாரு? ஒரு ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்க போகிறாரு. என்னப்பா எல்லாரும் தான் ஆரம்பிக்கிறாங்க. இங்கிட்டு பெங்களூர் புகழேந்தி, ஜேடி ஜெயபிரபாகர், கேசி பழனிசாமி இவங்க எல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இவர் ஓபிஎஸ் வந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒன்று ஆரம்பித்து அவர் தனியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இத்தனை ஒருங்கிணைப்பு குழு இருக்குது. இதில் எடப்பாடி பழனிசாமி எதுக்காக அவர் ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் எழ ஆரம்பிச்சுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே கட்சியில் இருக்க யாருமே நம்மளை மதிக்கிறதில்ல, நம்ம பேச்சை சொல்படி கேட்குறதே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ புரிஞ்சதே ரொம்ப லேட்டு தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி சொன்ன எந்த விஷயத்தையுமே யாருமே ஃபாலோ பண்ணவே இல்லை. கட்சியில் இருக்க சீனியர்கள் கூட மதி மதிக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பணத்தையும் ஆட்டையாக போட்டாங்க, ஒன்றுமே பண்ணலை. இதனால எடப்பாடி பழனிசாமி பயங்கரமான ஒரு டென்ஷனில் இருக்கார். கட்சி பேச்சு நம்ம பேச்சை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம பொதுச் செயலாளர் நம்ம சொல்கிறத வந்து அவங்க கேட்கணுமா வேணாமா, கேட்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவருக்கு. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, அதில் மிகப்பெரிய ஒரு தோல்வி. இந்த தேர்வு தோல்விக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொறுப்பேற்றுக்கணுமா? மற்ற கட்சி அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், அந்தந்த இதில் இருக்கிற எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் வந்து என்னவோ அசால்ட்டாக இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரியே தெரியல. ஏன் தோற்று போனோம் அப்படிங்கிற ஒரு காரணம் கூட நம்ம கேட்க முடியல. ஒரு மாவட்ட செயலர் கூட்டத்தை, ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு ஏதாவது பேசினோம்னா வீண் வம்பு, வாக்குவாதம், சண்டை அப்படின்னு சொல்லி வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலில் போட்டி போட வேணாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி முடிவு எடுக்கலை, சி வி சண்முகம் முடிவு எடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுக்குறாரு. இங்கே பாருங்கள், இந்த தேர்தலில் போட்டி போகிறேன்னா நீங்கள் இறங்கி வேலையை பாருங்கள், நான் இறங்கி வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சிவிசண்முகம் சொல்கிறாரு. இப்படி வந்து சீனியர்கள், கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா யாருமே எடப்பாடி பழனிசாமியை சுத்தமாக மதிக்கிறதே இல்லை. என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து உண்ணாவிரத போராட்டம்லாம் அறிவிச்சார். அறிவிச்சிட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க மாவட்ட செயலர்கள் பலர் வந்து வரவே இல்லை. என்னடா இது, சென்னையில் இருக்க ஆளுங்க வராமல் என்ன இப்படி இருக்கலாமா? கட்சி ஒரு ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு கட்டுப்பாடில் இருந்துச்சு. சொன்ன உடனே அதிமுகவில் இருக்க தொண்டர் முதற்கொண்டு ஓடியாந்து அப்படியே நிற்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் கூட, சென்னையில் இருக்க மாவட்ட செயலாளர் கூட வர முடியல, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார்லாம் வருது. சரி, இதனால என்ன பண்ணணும்? எடப்பாடி பழனிசாமி ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எதுக்காக பண்ணி வரல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் நாய்க்குட்டிக்கு ஆப்ரேஷன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அதனால் அந்த காரணங்களெல்லாம் கேட்காம நீ வரலை, நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுத்தால் எடப்பாடி கல் பழனிசாமி கட்டுப்பாட்டில் இருக்க கட்சி இன்னும் சின்ன பின்னமாக உதயும். ஏன்னா வெளியே ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இது அப்படின்னு ஒரு குரூப்பே நிற்கிறாங்க. இப்படி நிற்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை நல்லா தாறுமாறாக வசப்படலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கும் இருக்கும்ல. எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் எங்களை கைப்பற்றி வச்சிருக்கிறாரு, மாதம் மாதம் எவ்வளோ பணம் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் சொல்லி விட்டோம்னா என்ன நடக்கும்? எடப்பாடியோட இமேஜ் டோட்டலாக காலியாகிடும். அதனால் இந்த மாதிரி நிர்வாகிகள் மேலே நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் ரொம்ப தவியாக தவிச்சு போகிறார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சிக்குள்ளே வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற பேச்சு அதிகமாக ஏற்படுது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்க சீனியர்கள் தான். இவர் யார் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறாரோ அவங்க தான் வந்து ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேருங்க, சசிகலாவை கட்சிக்குள்ளே சேருங்க, டிடிவி கட்சியை வந்து அதிமுகவில் ஒன்றிணைங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்து அடிக்கடி எழ ஆரம்பிக்குது. இது பாஜக மேலிடமும் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா எடப்பாடி கூட இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி அழுத்தத்தை பாஜக மேலிடத்துக்கு கொடுக்க முடியும், சொல்லியிருக்க முடியும். அதனால தான் வந்து அவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துருச்சு. கட்சியில் இருக்க சீனியர்களை கண்காணிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பித்து அதில் வந்து கட்சியில் இருக்க தனக்கு ஆதரவான ஒரு மனநிலையில் இருக்க, தன்னுடைய பேச்சை கேட்குற, தனக்கு விசுவாசமாக இருக்கிற நபர்களை தேர்ந்தெடுத்து நியமிக்க போகிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்படி நியமனம் பண்ணி ஆட்களை நபர்களை நியமனம் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கட்சியோட சீனியர்கள், மாவட்ட செயலர்கள், நிர்வாகிகள் இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க, யாரோட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படிங்கிறத இவங்களை வச்சு கண்காணிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. இது எவ்வளோ தூரம் சாத்தியப்படும், எவ்வளோ தூரம் இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமியோட இந்த ஒருங்கிணைப்பு குழுவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.